மார்த்தாண்டம் அருகே சோபா செட் கடையில் தீ விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பம்மம் பகுதியைச் சேர்ந்தவர் அஜி. இவர் சிராயன்குழி பகுதியில் சோபா செட் தயாரிக்கும் கடை நடத்தி வருகிறார். நேற்று இரவு பணி முடிந்ததும் ஊழியர்கள் கடையின் அருகில் உள்ள கழிவுகளை தீ வைத்து எரித்துள்ளனர். பின்னர் அதனை தண்ணீர் ஊற்றி அணைத்துவிட்டுச் சென்றனர். ஆனால் தீ சரியாக அணையவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த தீ கொஞ்சம் கொஞ்சமாக கொழுந்துவிட்டு எரிந்து பரவ ஆரம்பித்தது. பின்னர் நேரம் போக போக இரவு வேளையில் தீ சோபா கடை முழுவதும் பற்றி எரிய ஆரம்பித்தது. இதனை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். அப்போது அவர்கள் தீயை அணைக்க முற்பட்ட போது அவர்களால் முடியவில்லை. பின்னர் இதுகுறித்து உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை விரைந்து அணைத்தனர். தீப்பிடித்த போது கடையில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இருப்பினும் கடையிலிருந்த சோபா செட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளது. இதில் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.